ஏம்மா எல்லோரும் எப்படி இருக்கிய? இந்த நான் அன்றைக்கி காட்டினேன்ல வீடியோவில் பூண்டு ஊறுகாய் செஞ்சேன்னு சொல்லிட்டு, அதுதான் நான் எப்படி செஞ்சேன்ட்டு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன்னா அதை தான் நான் இப்போ காட்டுதேனே. இந்த என் வீடியோ வந்து யாருமே பார்க்க மாட்டேக்காவ. ஆனால் எனக்கு 14 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காவளா, அது வந்துச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என் வீடியோ யாருமே பார்க்கவே மாட்டேக்காவளா. சரி எனக்கு என்ன செய்யனே தெரியல. அப்போ உடனே என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடித்தேன், ஏன்டி இந்த மாதிரி யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன்ல, என் வீடியோ யாருமே பார்க்க மாட்டேக்காவ, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டேன். உடனே அவள் சொன்னா, ஏட்டி யூடியூப்லாம் வந்து ட்ரெண்டிங்காக எது போய்கிட்டு இருக்கோ அதை தான் நம்ம போடணும், அப்போ தான் எல்லோரும் பார்ப்பாவ அப்படி சொன்னான். என்ன இது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குன்னா, அப்போ நான் ட்ரெண்டிங்னா எனக்கு என்னென்னு தெரியலையேட்டி, எது போடணும் அப்படின்னு கேட்டேன். உடனே அவள் சொன்னா, ட்ரெண்டிங்னா இந்த யூடியூப்பில் அடிச்சு பாரு, நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோ போட்டிருப்பாங்க, அதே மாதிரி எடுத்து போடு அப்படி சொன்னான். உடனே சரின்ட்டு யூடியூப்பில் யார் நிறைய என்ன வீடியோ போட்டிருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா சொன்னால் கோச்சிக்கிடாதீங்க என்ன, எல்லாம் அந்த கையில் ஒரு குழந்த, இடுப்பில் ஒரு குழந்த, இல்லைன்னா ஆஸ்பத்திரியில் இருக்க மாணிக்கு இப்படியா வீடியோ போட்டு வச்சுருக்காவ குழந்தையோட. அப்புறம் நான் நினச்சேன், ஏட்டி எனக்கு நமக்கு வயசாகி போச்சு, இவிய போடுற மணிக்கு நம்ம குழந்தையா பெற முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். நமக்கு ட்ரெண்டிங்கில் வீடியோ போடணுன்னு குழந்த பெற முடியுமா? நமக்கு வயசாகி போச்சு, நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கும் பெரிய பிள்ளைகள் ஆகிட்டு இது நமக்கு எப்படிட்டு செட் ஆகும், இது வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ சொன்னா, அந்த ஒன்று தான் இருக்கா, வேறு எதனா போய் பாரு அப்படி சொன்னான். சரின்ட்டு நம்ம உள்ளே போய் தேடி தேடி பார்த்தேன், யார் யார் வீடியோ நிறையா ஓடி இருக்கோ அதே மாதிரி நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்தேன்னா, அவன் பார்த்தா எல்லாரும் லவ் ஸ்டோரிலாம் சொல்லியிருந்தாவ. உடனே எல்லாரும் கல்யாணம் புதுசானவியெல்லாம் குழந்த பெற்று வச்சுருக்காவளா, நமக்கு அதுக்கு வேலைக்காவது வருஷம் கடந்து போச்சு. அப்போது கல்யாணம் ஆகி லேட்டானவிய அவிய Love story, நாங்கள் லவ் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு இருந்தாவளா. அப்புறம் பார்த்தேன், இது என்னடா கொடுமையாக இருக்குது, நமக்கு அந்த இலவும் கிடையாதுல்ல, லவ்வும் வரல இலவும் வரல, நமக்கு வீட்டில் தானே பார்த்து கெட்டி வச்சாவ, இது எப்படி நமக்கு செட் ஆகும், இது வேலைக்கு ஆகாது, லவ் ஸ்டோரியே இல்லை. பொண்ணு பார்த்த ஸ்டோரியை சொல்லலான்னா பொண்ணை பார்த்துட்டு ஓடி போயிட்டாவ. ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து கல்யாணம் பண்ணாவ. ஒரு நல்லா பேசவும் இல்லை புழங்கவும் இல்லை. அப்போலாம் ஃபோனே கிடையாதா, இன்னும் லவ் ஸ்டோரியும் இல்லை, ஒரு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ஒன்றுமே நடக்கலையே. அப்புறம் அது என்னத்தை போட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்து, சரி வேறு எதையாவது பார்ப்போம். நான் சொன்னேன், ஏட்டி இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நமக்கு லவ்வும் கிடையாது, பிள்ளையும் பெற முடியாது இப்போதைக்கு, அதனால நமக்கு வந்து வேறு ஏதாவது பார்ப்போம், எனக்கு வந்து நான் அடுப்படியிலே தானே கிடக்கேன், அதனால சோற்று பொங்குற வேலையை பார்க்கேன் அப்படின்னு சொன்னேன். உடனே சரி அப்படியாவது செய், செய்ததில் எதையாவது உருப்படியாக செய், உனக்கு நல்லா சோறு பொங்க வரும்னா அதை நல்லா விதவிதமாக செஞ்சு போடு அப்படி சொன்னான். அப்போ நிறைய வீடியோ, எந்த வீடியோ நிறைய ஓடி இருக்கோ அதைத்தானே நான் வந்து எடுத்து போட முடியும். அப்போ என்ன ஓடி இருக்குன்னு பார்த்தா எல்லோரும் நான்வெஜ்ஜு செஞ்சு போட்டிருக்காவல்ல, கறி மீனுமா செஞ்சு போட்டிருக்காவல்ல, அந்த வீடியோ மட்டும் நல்லா ஓடுது. அது வெஜ்ஜு செஞ்சு போட்டது கொஞ்சம் தான் ஓடுது. என்ன பார்த்தா நான்வெஜ்ஜு செய்யலாம் தான், நாங்கள் சாப்பிடுறது ஆளுவ தான். ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா, நான்வெஜ்ஜு மட்டன் கறியும் ரேட்டாகி போச்சு. எங்களுக்கு வருமானம் இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது. அதனால் கறி மீனெலாம் டெய்லிக்கும் வாங்கி செய்யவும் முடியாது, அவ்வளோ துட்டு இல்லை. மீன் ரேட்டும் ஜாஸ்தி தான், சிக்கன் தான் கம்மியாக இருக்குது. சிக்கனை டெய்லிக்கும் செஞ்சு செஞ்சு போட்டால் பிள்ளைகளுக்கும் சூடு, அதுக்கப்புறம் உங்களுக்கும் எரிச்சலாக இருக்கும், என்ன எப்போ பார்த்தாலும் சிக்கன் கறியை வச்சுக்கிட்டு கிடக்கா அப்படின்னு சொல்லிடுவீல்ல, அந்த மாதிரி இருக்கா. அதனால் துட்டும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கோம்னா அதில் ஒருத்தி எனக்கு சிக்கன் வேண்டாம்பா, கறி வேண்டாம்பா. ஏன்னா அவள் வந்து வெஜ்ஜாக மாறிட்டாளாம். நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த பிள்ளை தான் சின்ன வயசில். நாங்களாம் சாப்பிட்றத விட அவள் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வேண்டாம், கறி வேண்டாம், நீங்கள் கறி செஞ்சீங்கன்னா எனக்கு வேறு ஏதாவது செஞ்சு தாங்க. நமக்கு ஒரு கறி வைக்கிறதுக்கே பெரிய பாடாக இருக்குது. ஏன்னா அதுக்கே வெங்காயம் தக்காளி ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவாகுது, கறிக்கு செலவாகுது. நம்மளே பார்த்து பார்த்து செலவு பண்ணுற சூழ்நிலையில் இப்போ இருக்கோமா. அதில் 2 கறிலாம் வச்சு யாரையும் இது பண்ண முடியாது பார்த்துக்கிடுங்க, அப்படி இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அதை தவிர்த்துட்டு டெய்லி கறி மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் இந்த ப்ரெஷரும் சுகருமா ஏறிக்கிட்டு கிடக்கு. கறியெல்லாம் சாப்பிட்டா ப்ரெஷர் ஏறிடுமா. அதனால் டெய்லி சாப்பிடக்கூட உடல்நிலையும் இல்லை. இந்த எது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நோயாக இருக்குங்க மணிக்கு. நமக்கு எந்த இதை தொட்டாலும் என்ன ஏதாவது ஃபால்ட்டாகவே இருக்குது. என்ன வீடியோ போடனே தெரியல. அப்புறம் எதை போட்டால் பாப்பாவுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. நான் பார்க்கறது இந்த சோத்தை பொங்கி பொங்கி ஒரு குழம்பு வச்சு போடுவேனா, இப்படி இருக்கும்போது இதைத்தானே நான் செய்ய முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் இந்த இல்லாத இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி குழந்த உண்டாகி பெற முடியுமா சொல்லுங்கள்? எல்லாம் என் பிள்ளைலாம் வளர்ந்து போச்சு. இப்போ நான் கையில் பிள்ளைகள வச்சுருந்தா பக்கத்து வீட்டுக்காரையெல்லாம் சொந்தக்காரையெல்லாம் என்ன காரி துப்பிடுவாங்க, என்ன இந்நேரத்துக்கு பிள்ளைய பெற்று வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளையும் பெற முடியாது நமக்கு, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அதெல்லாம் முடிஞ்சு போன காலம் ஆகிப்போச்சு பார்த்துக்கிடுங்க. இனிமேல் நம்ம பேரன் பேத்தியெல்லாம் பார்த்துட்டு நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அது வேலைக்கு ஆகாது. Love story யும் இல்லை சொல்லுறதுக்கு. கறி மீன் எடுக்கலான்னா உடம்புக்குள்ள இவ்வளோ நோய் வாடை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். கறி மீனையும் டெய்லி வச்சு வச்சு தூரையாக போட முடியும். ஒன்று வச்சு நம்ம சாப்பிட்டா நோய், சரி தூரையும் போடுறதுக்கு மனசு இருக்காது. சரி அக்கம் பக்கத்தில் கொடுக்கலான்னா அவள் என்ன சொல்லுவா தெரியுமா, டெய்லி கறியை வச்சு வச்சு திங்க அப்படிம்பா வாங்கி தின்னுட்டு. அதனால் யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. அதனால் என்ன செய்யன்னு தெரில, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன நல்ல வீடியோவாக ஏதாவது போடுவோன்னு. சரியா?